தக்காளி விலை கம்மியாக இருக்கிறதுனால என்னென்னலாம் செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செஞ்சிடலாம் தக்காளியில். இது பாய் வீட்டு கல்யாணத்தில் வைக்கிற thakkalijam. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அரை கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தக்காளியில் அடியில் கிராஸ் மாதிரி கோடு போட்டுக்கோங்க. இதை தண்ணியில் போட்டு ஒரு கால் மணி நேரம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதோட தோல் ஈஸியாக உரிக்க வந்துடும். இந்த தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் இப்படி ஒரு திருப்பு அப்படி ஒரு திருப்பு, அவ்வளோதான். இதை தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பை வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டு தண்ணி வற்றுனதுக்கப்புறம் நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதோட அரை கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் அஞ்சாறு பேரிச்சம்பழத்தை கொட்டை எடுத்துகிட்டு சேர்த்துக்கிறேன். பேரிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு நெய் சேர்த்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சு எடுங்க. இது கடைசியாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு சேர்த்து இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் வரும்போது இந்த ஜாம் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம கரண்டியில் எடுக்கும்போது இந்த மாதிரி நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.